Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சட்டத்திற்கு புறம்பாக ஒரு திருமணம் நடக்கு அப்படின்னா அந்த திருமணத்தின் மூலியமாக பிறந்த குழந்தைக்கு தந்தை சொத்தில் வந்து பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் அதை பார்த்துட்ருங்க. நம்ம என்னன்னு வரிசையாக நம்ம வந்து பார்க்கலாம். இன்வேலிட் மேரேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல காரணங்களுக்கு வந்து திருமணம் வந்து செல்லாமல் இருக்கும். அது வந்து ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒருத்தர் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா வந்து அந்த குழந்தை அஹ், வந்து சொத்து உரிமை உண்டு. ஆனால் வந்து ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது இன்வேலிடு. அது சட்டப்படி வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வேற ஒருவரை வந்து தெரியாமல் வேற ஒருவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது இவர் தான் பொண்ணு, இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணும்போது வேற ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு இன்வேலிட் மேரேஜில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், மேரேஜ் பண்ணுறதுக்குன்னு ஒரு வயது வரம்பு இருக்குது. அந்த வயது வரம்புக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டாலும் வந்து அது வந்து இன்வேலிட் மேரேஜில் வந்துடும். இந்த மாதிரியான மேரேஜ்லாம் நடக்கு நடந்து அதில் குழந்தை பிறந்துட்டு அப்படின்னா வந்து அந்த குழந்தைக்கு வந்து சொத்துல பங்கு இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து கேள்விக்குறி. அதில் தான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, சொத்தில் வந்து பங்கு உண்டு அப்படிங்கிறத வந்து சொல்லுது. என்ன, இதே மாதிரி சட்டத்திற்கு புறம்பாக வந்து மேரேஜ் நடந்துட்டு, சட்டத்துக்கு எதிராக வந்து மேரேஜ் நடந்துட்டு அப்படின்னா வந்து மேரேஜ் வந்து இன்வேலிட் மேரேஜில் தான் வந்து நிற்கும். மேரேஜ் வந்து கண்டிப்பாக வந்து வேலிடாக இருக்கணும் அப்படின்னா சட்டம் வந்து மேரேஜ் எப்படி இருக்கணும்னு சொல்லுதோ அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து வேலிட் மேரேஜில் வந்து வரும். என்ன, இப்போ நம்ம திரும்பி இங்கிலீஷில் பார்க்கலாம். அது வந்து மேரேஜ் இன்வேலிட் மேரேஜ் வந்து எதில் தான் வருதுன்னு. A marriage can be invalid for a number of reasons, including missing ceremonies. The marriage was not performed with the appropriate ceremonies and due form. Impersonation. One of the party impersonated someone else. Prohibited by law. The marriage was prohibited by law, such as certain interfaith marriage. Consanguinity. The marriage was incestuous. Age. One of the party was under the age of sixteen. Already married. One of the party was already lawfully married at the time of marriage.
The marriage that is invalid has a no legal effect and the parties are considered to have never been legally married. This can impact issue such as property rights, inheritance, women's legal rights. இதெல்லாம் வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து the marriage that is invalid is different form of voidable marriage which is in in initiatively valid but can be annulled by a court. Uh, What is the meaning of the invalid marriage அப்படின்னு பார்த்தீங்கன்னா, a marriage that is unlawfully or invalid under the law of the jurisdiction where it is entered அப்படிங்கிறது தான் வந்து சொல்லுது. அதான் நம்ம சொன்ன மாதிரி சட்டத்திற்கு புறம்பாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்து அது ஒரு இன்வேலிட் மேரேஜ். அதுதான் மூணு இது எடுத்துக்காட்டு, ரொம்ப ஸ்ட்ராங்கான எடுத்துக்காட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயது வரம்புக்கு உட்பட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும். சட்டம் இத்தனை வயதுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தான் அது வந்து வேலிட் மேரேஜாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டா அது வந்து இன்வேலிட் வந்து வா வாய்டு மேரேஜாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கல்யாணம் ஆனவன் இன்னொரு ஒரு லேடியை வந்து கல்யாணம் பண்ணி அதன் மூலமாக வந்து குழந்தை பிறக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இவர் தான் பொண்ணு அப்படின்னு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு ஆளை வந்து கல்யாணம் பண்ண வைக்கிறது. இதெல்லாம் வந்து மூணு இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இதெல்லாம் வந்து இன்வேலிட் வாய்டு மேரேஜில் வந்து வந்துடுது. இதன் மூலமாக பிறக்கிற குழந்தைகள் வந்து சொத்தில் பங்கு உண்டா அப்படின்னா கண்டிப்பாக சொத்தில் வந்து பங்கு உண்டு. மேரேஜ் வந்து இன்வேலிடாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு சொத்தில் வந்து பங்கு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து கோர்ட் வந்து சொல்லுது. இது சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது, ஹை கோர்ட்டும் சொல்லுது. இது காலகாலமாக வந்து இருக்கிறது தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது வந்து இன்வேலிட் மேரேஜ் அப்படிங்கிறதுனால குழந்தையோட ரைட்ஸை வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்ததான். அதனால் அதை வந்து தன்னந்தனியாக விட்டுற முடியாது, சொத்து கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுக்காக வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து சொத்துல வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம இப்போ பார்த்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தந்தை சொத்துல உரிமை இருக்கா அப்படிங்கிறது தான் பார்த்தோம். தந்தை சொத்துல வந்து கண்டிப்பாக உரிமை இருக்குது. அந்த கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு தொடர்பில் இருக்கிற பொண்ணோட குழந்தை பிறந்த குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்த சொந்த சொந்த தந்தைக்கு சொத்தில் வந்து பங்கு இருக்கிறதா அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து சட்டம். அதாவது இன்வேலிடா, அதாவது சட்டத்துக்கு புறம்பா வந்த பிறந்த குழந்தைக்கு சொத்தில் பங்கு உண்டா அப்படின்னு கேட்டால் சட்டப்படி சொத்தில் பங்கு உண்டு அப்படிங்கிறது தான் வந்து சட்டம். மிக்க நன்றி. நம்மளுடைய சட்டம் பிடிச்சிருந்தது, விளக்கம் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.